தமிழ்நாட்டில் பல புதிய ரயில்வே திட்டங்களுக்கு ஆய்வுகள் நடத்துவதற்கு இந்திய ரயில்வே முடிவு செய்திருக்கின்றது. பல புதிய ரயில்வே திட்டங்கள், இரட்டை ரயில் பாதை, மூன்று நான்காவது ரயில் பாதை என பல திட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திண்டிவனம் கடலூர், திருவண்ணாமலை திருப்பத்தூர் புதிய ரயில் பாதைகள், இரட்டை ரயில் பாதையாக திருச்சி மானாமதுரை, மதுரை ராமேஸ்வரம் போன்ற திட்டங்கள், இது போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு ஆய்வு நடத்துவதற்கு நிதியை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. எந்தெந்த திட்டங்கள் அது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இது மட்டுமல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்திற்கு பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்தது. அந்த நிதியை தற்போது மீண்டும் மத்திய அரசுக்கே தெற்கு ரயில்வே அனுப்ப உள்ளது. இந்த திட்டங்கள் கைவிடப்பட உள்ளதா? வாங்க இந்த ஒரு வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு ஆறாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் நிதியானது பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் ஒரு சில புதிய இரட்டை ரயில் பாதை திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியை மீண்டும் மத்திய அரசுக்கே தெற்கு ரயில்வே அனுப்ப உள்ளது. எழுநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாயை மீண்டும் மத்திய அரசுக்கே தெற்கு ரயில்வே அனுப்புவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பல்வேறு திட்டங்களை நிறுத்தி வைப்பதற்கும் பல்வேறு திட்டங்களை மீண்டும் டிபிஆர் ஸ்டேஜில் வச்சிருக்கிறாங்க. எந்தெந்த திட்டங்கள் அது அப்படிங்கறத இப்ப பார்க்க போறோம். இப்போதைக்கு இந்த திட்டங்களுக்கு இந்த தொகை என்பது தேவையில்லை, அதனால் இந்த தொகையை நாங்கள் மீண்டும் அனுப்புவதாக அதுல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த திட்டங்கள் இப்போது வரை கிடப்பில் கிடக்கக்கூடிய ஒரு திட்டங்களாக தான் தமிழ்நாட்டில் இருந்து வருகின்றது. முதலாவதாக இரண்டு திட்டங்கள் பார்க்க போறோம். இந்த திட்டங்கள் ஏற்கனவே கிடப்பில் கிடக்கின்றது. இந்த திட்டங்களை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆண்டு கொண்டு வருவதற்கான திட்டம் இல்லாததுனால இந்த ஆண்டு இந்த இரண்டு திட்டங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட தொகையை மீண்டும் மத்திய அரசுக்கே அனுப்ப இருக்கிறாங்க. எந்த திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு செஞ்சி வழியாக அமைக்கப்பட இருக்கும் திட்டம். இந்த திட்டத்திற்கு இந்த பட்ஜெட்ல நாற்பத்தி இரண்டு புள்ளி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அந்த தொகையை மீண்டும் அப்படியே மத்திய அரசுக்கு அனுப்புறாங்க. அதே போலவே அத்திப்பட்டு புத்தூர் இடையேயான புதிய ரயில் பாதை திட்டம், இந்த திட்டத்திற்கு நாற்பத்தி இரண்டு புள்ளி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. இந்த தொகையை மீண்டும் மத்திய அரசுக்கு அனுப்ப போறாங்க. என்றால் இந்த திட்டம் இப்போது வரை டிபிஆர் ஸ்டேஜ்ல தான் இருக்குது. இதுக்கு இன்ன வரைக்கும் அப்ரூவல் எதுவுமே கொடுக்கல. இதே போலவே இரண்டு திட்டங்கள் கைவிடப்படும் நிலையில் இருப்பதனால இந்த திட்டத்திற்கு இந்த நிதி தேவையில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஈரோட்டிலிருந்து தாராபுரம் வழியாக பழனி வரை தொன்னூற்றி ஒரு கிலோமீட்டருக்கு அமைக்கப்பட இருக்கும் திட்டத்திற்கு இந்த ஆண்டு ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. அந்த ஐம்பது கோடி ரூபாயை மீண்டும் மத்திய அரசுக்கு அனுப்ப போறாங்க. என்றால் இந்த திட்டம் கைவிடப்படும் நிலையில் இருப்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே சென்னையிலிருந்து மகாபலிபுரம் வழியாக கடலூர் வரை நூற்றி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருந்தாங்க. இந்த தொகையை மீண்டும் அனுப்ப போறாங்க. ஏனென்றால் இந்த திட்டம் கைவிடப்படக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போல ஒரு சில திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி வரை புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு இந்த பட்ஜெட்ல ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சாங்க. அந்த தொகையை மீண்டும் இப்ப மத்திய அரசுக்கு அனுப்ப போறாங்க. என்றால் இந்த திட்டமும் ஏனென்றால் இந்த திட்டத்தை தற்போது தெற்கு ரயில்வே நிறுத்தி வைத்திருக்கின்றது. இந்த திட்டத்தை தற்போது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி வரை புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு இந்த பட்ஜெட்ல ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை கைவிடுமாறு ரயில்வே வாரியத்திற்கு தெரிவித்ததனால இந்த திட்டத்திற்கு இப்போது நிதி தேவையில்லை, அதனால் இந்த தொகையை திருப்பி அனுப்புவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க.
இது மட்டுமில்லாமல் இரட்டை ரயில் பாதை திட்டங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதியை திருப்பி அனுப்ப இருக்கிறாங்க. காட்பாடி விழுப்புரம் இடையே நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சேலத்திலிருந்து திண்டுக்கலுக்கு கரூர் வழியாக நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு நூறு கோடி ரூபாயும், ஈரோட்டிலிருந்து கரூருக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நூறு கோடி ரூபாயும் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. இந்த தொகை முழுவதையும் மீண்டும் இப்ப மத்திய அரசுக்கு அனுப்ப போறாங்க. என்றால் இந்த மூன்று திட்டங்களுமே இப்போது வரை டிபிஆர் ஸ்டேஜில் தான் இருக்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிக்கக்கூடிய ஒரு நிலையிலேயே இந்த திட்டங்கள் இப்போது வரை இருந்து வருகின்றது. இதனால் இந்த திட்டங்களுக்கு இப்போது நிதி தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த நிதியை திருப்பி அனுப்ப போறாங்க மத்திய அரசுக்கு. மொத்தமாக பாத்தீங்கன்னா தெற்கு ரயில்வே மண்டலத்தில் எழுநூற்று இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாயை மீண்டும் மத்திய அரசுக்கு அனுப்ப போறாங்க. இதுல கேரளால இரண்டு திட்டங்களை டீஃப்ரீஸ் பண்றதுக்கு பரிந்துரை செய்ய போறாங்க. ஒன்று சபரிமலைக்கு அங்கமல்லி திட்டம், மற்றொன்று குருவாயூர் திருநாவயா ரயில் லைன். இந்த இரண்டு புதிய திட்டங்களையும் டீஃப்ரீஸ் பண்றதுக்கு ரயில்வே போர்டுக்கு ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த திட்டங்களுக்கான நிதியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி மீண்டும் அனுப்ப போறாங்க. இவ்வாறு தான் இந்த திட்டங்களுக்கு எல்லாமே இந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட நிதியை மீண்டும் மத்திய அரசுக்கே அனுப்புவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த திட்டங்கள் அனைத்துமே இப்போது வரை கிடப்பில் உள்ள திட்டமாக தான் இருக்கின்றது. இதில் ஒரு சில திட்டங்களை மீண்டும் டீஃப்ரீஸ் பண்றதுக்கு ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இது வரைக்கும் அதுக்கு அப்ரூவல் கிடைக்கல. ஒரு சில திட்டங்களை பார்த்தீங்கன்னா கைவிடப்படக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால இந்த திட்டங்களுக்கு நிதியே தேவையில்லை அப்படின்னு திருப்பி அனுப்புறாங்க. இதற்கான ஒரு அறிவிப்பும் தெற்கு ரயில்வே சார்பாகவே வெளியிடப்பட்டு விட்டது. இதே போலவே தமிழ்நாட்டில் பல புதிய ரயில்வே திட்டங்கள் அமைப்பதற்காக மீண்டும் சர்வே எடுக்க இருக்கிறாங்க. இதில் பல்வேறு புதிய திட்டங்கள் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு நம்ம குறிப்பிட முடியும். இதற்கான நிதியை தற்போது ரயில்வே ஆனது ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. இந்த சர்வேயை பொறுத்த வரைக்கும் final location survey, D P R report, அதாவது டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், நில அளவை போன்ற பல்வேறு விதமான சர்வே வந்து எடுப்பாங்க. அதாவது ஒரு ரயில் பாதை திட்டம் அமைக்க போறோம்னா அதற்கான முதற்கட்ட ஒரு ஆய்வாக தான் இது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகளை பதினைந்து மாதங்களுக்குள் முடித்து அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. டிபிஆர் என்று அழைக்கப்படும் டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தான் ஃபைனல் சர்வே. இந்த ஃபைனல் லொகேஷன் சர்வே இந்த மாதிரி எல்லா சர்வேஸும் முடிச்ச பிறகுதான் இது ரயில்வே போர்டுக்கே சப்மிட் பண்ணுவாங்க. புதிய ரயில் பாதையாகட்டும், இரட்டை ரயில் பாதையாகட்டும், மூன்று நான்காவது பாதையாகட்டும், இது போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு இந்த அனைத்து கட்ட சர்வே முடிக்கப்பட்ட பிறகுதான் ரயில்வே வாரியத்துக்கு இதை சப்மிட் பண்ணுவாங்க. எந்தெந்த திட்டங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கறதை இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போறது திண்டிவனம் கடலூர் திட்டம். திண்டிவனம் திருப்பாதிரி புலியூரிடையே இந்த ரயில் பாதை திட்டத்தை இணைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. திண்டிவனத்திலிருந்து சேதாரம்பேட், சேதாரம்பேட்டிலிருந்து திருப்பாதிரி புலியூர் என இரண்டு கட்டமா இதற்கு ஆய்வு பண்ண போறாங்க. முப்பத்தைந்து கிலோமீட்டருக்கு திண்டிவனத்திலிருந்து சேதாரம்பேட்டிற்கும், சேதாரம்பேட்டிலிருந்து புதுச்சேரி வழியாக திருப்பாதிரி புலியூருக்கும் இந்த பாதை திட்டம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான ஒரு ஆய்வுகளை தற்போது நடத்த இருக்கிறாங்க. ஏற்கனவே இதற்காக பாத்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில பாத்தீங்கன்னா இதற்கான நிலம் கையகப்படுத்துவது தொடர்பான ஒரு ஆய்வு கூட்டமானது நடைபெற்றது. இது ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் நடைபெற்றது. இந்த திட்டம் ஒரு முக்கியமான திட்டமாக கருதப்படுகின்றது. இதனாலதான் இதற்கு மறுபடியும் ஆய்வு பண்ண போறாங்க. இப்போதைக்கு புதுச்சேரி நகருக்குள்ள போகாது, புதுச்சேரியோட வெளிப்புறமான வெள்ளியனூர் போன்ற பகுதிகள் வழியாக தான் இந்த ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக விழுப்புரம் செல்லாமல் திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி வழியாக கடலூருக்கு நேரடியாக செல்ல முடியும் இந்த ரயில் பாதை திட்டம் அமைக்கப்படும் பொழுது. இதே போல விழுப்புரத்திலிருந்து மேல் மருவத்தூர் வழியாக செங்கல்பட்டு வரை மூன்றாவது மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளை நடத்த இருக்கிறாங்க. ஏற்கனவே செங்கல்பட்டிலிருந்து சென்னை வரை நான்காவது ரயில் தடம் அமைப்பதற்கான ஆய்வுகளை ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிற நிலையில தற்போது விழுப்புரத்திலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கு ஆய்வுகளை நடத்த இருக்கிறாங்க.
இதே போலவே ஒரு புதிய ரயில் பாதையாக திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் வரை ஒரு ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஜோலார்பேட்டை சேலம் வழித்தடத்தில் இந்த ஒரு ரயில் பாதையை கொண்டு சென்று இணைப்பதன் மூலம் திருவண்ணாமலையிலிருந்து ஒரு நேரடி ரயில் பாதை இந்த பகுதிகளுக்கு கிடைக்கப்பெறும். இதற்கான ஒரு ஆய்வுகளை நடத்துவதற்கு தற்போது நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூருக்கு. மேலும் தமிழ்நாட்டின் முக்கியமான சபரிமலை ரயில் பாதை திட்டமான திண்டுக்கல் லோயர் கேம்ப் போன்ற பல்வேறு விதமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு புதியதாக ஒரு சர்வே எடுக்க போறாங்க. தேனியிலிருந்து எருமேலி வரை புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளை நடத்துவதற்கு நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக தேனி என்பது சந்திப்பாக தரம் உயரும். இதே போல நம்ம முன்னாடி பார்த்தா அத்திப்பட்டு புத்தூர் லைன் இதில் இடம் பெற்றிருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா டிபிஆர் தயாரிப்பதற்கு தான் இப்ப மறுபடியும் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதே போல ஒரு சில இரட்டை ரயில் பாதை திட்டங்கள் இருக்கின்றது. விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை வழியாக தஞ்சாவூர் வரை இரட்டை ரயில் பாதை அமைக்க நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அதற்கான ஆய்வுகளை பண் அதற்கான ஆய்வுகளை நடத்துவதற்கு நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இதே போலவே திருச்சிராப்பள்ளியிலிருந்து புதுக்கோட்டை காரைக்குடி வழியாக மானாமதுரை வரை இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கும் நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் மதுரையிலிருந்து மானாமதுரை ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரம் வரை இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கும் ஆய்வுகளை நடத்துவதற்கு நிதியை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் ஒரு சில பைபாஸ் லைனுக்கும் ஆய்வுகள் பண்றதுக்கு தற்போது நிதியை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக மதுரை வழியாக செல்லக்கூடிய சரக்கு ரயில்கள் மதுரை செல்லாமல் மாற்றுப்பாதையில் செல்லும் வகையில் ஒரு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு ஏற்கனவே திட்டமிட்டாங்க. சோழவந்தானிலிருந்து திருமங்கலத்தை இணைக்கும் வகையில் தான் இந்த ரயில் பாதை அமைப்பதற்கு முன்னதாக திட்டமிடப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது முதற்கட்டமாக சோழவந்தானிலிருந்து கருமாத்தூர் வரை பைபாஸ் வழித்தடம் அமைப்பதற்கான ஒரு ஆய்வுகள் நடத்த இருக்கிறாங்க. இதன் மூலமாக மதுரை வழியாக சரக்கு ரயில்கள் செல்லாமல் இந்த பைபாஸ் வழித்தடத்தின் மூலமாக மதுரையை டச் பண்ணாமலே எல்லா சரக்கு ரயில்களுமே சென்றுவிடும். இது மட்டுமல்லாமல் திண்டுக்கல்லையும் ஒரு பைபாஸ் லைன் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. திண்டுக்கல் பாலக்காடு வழித்தடத்தில் உள்ள அக்கரைப்பட்டி ரயில் நிலையம் வரை ஒரு பைபாஸ் ரயில் வழித்தடம் அமைப்பதற்கும் ஆய்வுகள் நடத்துவதற்காக நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் ரயில் ஓவர் ரயில் பிரிட்ஜ் அமைப்பதற்கு மேல்பாக்கம் கேபின் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எப்படி இப்ப நம்ம காட்பாடி மற்றும் போத்தனூர் ஆகிய நிலையங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ரயில் கீழே போகுதுன்னா இன்னொரு ரயில் மேலே போகுது. அந்த மாதிரி ஒரு அதாவது அரக்கோணத்துல பாத்தீங்கன்னா கொண்டு வருவதற்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக செங்கல்பட்டுல இருந்து ரேணிகுண்டா போற சரக்கு ரயில்கள் காத்திருந்து செல்ல வேண்டிய ஒரு நிலையானது இருக்காது. செங்கல்பட்டுல இருந்து ரேணிகுண்டா மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் அது வாட்டிக்கு போகும். அதே மாதிரி அரக்கோணத்துல இருந்து காட்பாடி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் அது வாட்டிக்கு போயிட்டு இருக்கும். இது போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு தான் தற்போது ஆய்வுகள் நடத்துவதற்கு நிதியை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆய்வுகள் அனைத்தையுமே பதினைந்து மாதங்களுக்கு முடித்து ரயில்வேக்கு அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் குறிப்பிட்டு பல கோடி ரூபாய் இந்த திட்டங்களுக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சது மறக்காம like and share and subscribe பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுடன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.